இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
நீங்கள் ஒரு airtel dth யூஸராக இத்தனை நாளாக ஆன்லைனில் ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கு ரீசார்ஜ் ஆஃபர் தெரியலையா? கவலையே படாதீங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட airtel DTHக்கு இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி உங்களுக்கு எந்த ரீசார்ஜ் எப்படி பண்ணலாம், என்ன ரேட் வரும் அப்படின்ற முழுமையான தகவலை நாங்கள் கொடுப்போம். அந்த சஜஷனை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்ககிட்டே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வருதுங்க. 1500 ரூபாய்க்கு ஒரு HD package, அதுவும் airtel DTHல எங்கள் மூலமாக மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இந்த 1500 ரூபாய்க்கு உங்களுக்கு எக்கச்சக்கமான HD மற்றும் நார்மல் சேனல்ஸ் வருது. உங்களுக்கு இந்த வீடியோவில் முக்கியமான சேனல்ஸ் மட்டும்தான் காட்டியிருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு இலவச சேனலும் நிறைய வரும். ஸோ நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் காட்டுற பேக்கேஜ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான எந்த பேக்கேஜ் எந்த மாதிரி வேணும், எந்த மாதிரி நீங்கள் பண்ணனா உங்களோட அமௌண்ட் வந்து மிச்சமாகும், நீங்கள் எந்த மாதிரி பேக்கேஜ் எதிர்பார்க்குறீங்க, என்ன ரேட்டில் எதிர்பார்க்குறீங்க, அல்லது தனித்தனியாக ஒவ்வொரு சேனலை ஆட் ஆன் பண்ணி ஒரு புது பேக்கேஜ் உருவாக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களோட airtel DTHக்கு என்ன பேக்கேஜ் போட்டால் உங்களுக்கு அமௌண்ட் குறையும் அப்படின்னு ஒரு பேக்கேஜை சஜெக்ஷன் பண்ணிட்டு சொல்லுவோம். அந்த பேக்கேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்ககிட்டயே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த பேக்கேஜோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். 1500 ரூபாய்க்கு உங்களுக்கு 6 மாதம் பேக்கேஜ் வேலிடிட்டி வரும். இந்த பேக்கேஜ் பிடிச்சிருந்தா நீங்கள் எங்ககிட்டயே டேரெக்டாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கேஜில் வரக்கூடிய சேனல்ஸை இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த பேக்கேஜில் வரக்கூடிய HD சேனல்ஸை பார்க்கலாம். Sun TV HD, KTV HD, Sun Music HD, Vijay TV HD, Vijay Super HD, Colors Tamil HD, Zee Tamil HD, Star Sports 1 Tamil HD, Star Sports 2 HD, Nat Geo Wild HD, National Geographic HD, இந்த மாதிரி நிறைய விதமான HD channels வருது. அது மட்டும் இல்லாமல் Sun News, Sun Life, Aditya, Polimer, Zee Thirai, Vijay Takkar, Raj group channels எல்லாமே வரும். கலைஞர் செய்திகள், ஜெயா குரூப் சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். 7S Tamil, Makkal, Thanthi, Vasanth, News 18 Tamil Nadu, Polimer News, Puthiya Thalaimurai, Thanthi TV, News J, News 24x7, Sathyam TV, Murasu TV, Tamil Janam TV, Puthuyugam, Sai TV, SVBC 2, Aasirvatham TV, ஏஞ்சல் டிவி, நம்பிக்கை டிவி, மாதா டிவி, நாப்தால், பொதிகை. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹங்காமா, சுட்டி டிவி, குப்பரே, பால் பாரத் இந்த மாதிரி டிவிக்கள் கிடைக்கிது. ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஹெச்டி சேனல்ஸ்லேயே 2 ஹெச்டி சேனல் உங்களுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 2 நார்மல் சேனல் உங்களுக்கு வருது. அதர்ஸில் வந்து ஒரு சில அதர் லாங்குவேஜ் சேனல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேக்கேஜை ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் அதுக்கு கீழே எங்களோட வாட்ஸ்அப் டேரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு வந்து எங்ககிட்ட பேசி இந்த ரீசார்ஜை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ரீசார்ஜ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு airtel DTHல எந்த மாதிரி பேக்கேஜ் வேணும், எந்த மாதிரி பேக்கேஜை உருவாக்கணும், உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணும், உங்களோட சஜஷன் என்ன அப்படின்னு நான் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி எங்களோட பேக்கேஜஸ் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ அந்த பேக்கேஜஸை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் இதெல்லாம் முக்கியமாக உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆன்லைனில் 6 மாதம்னு ரீசார்ஜ் பண்ணி ஒரு சிலருக்கு 3 மாதம் 4 மாதத்துலேயே முடிஞ்சிடும். அந்த மாதிரியான கஸ்டமர் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டாக 6 மாதம்னா 6 மாதம், 12 மாதம்னா 12 மாதம் கரெக்டாக பண்ணித்தரேன். காண்டாக்ட் பண்ணுங்கள்.